Hi friends, welcome to kurinji.com. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டீ டம்ளர் இருந்தால் போதுங்க, நிமிஷத்தில் 100 வடை செய்திடலாம். அந்த மாதிரி ஒரு சிம்பிளான மெத்தடில் உளுந்து வடை இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி இந்த உளுந்து வடைக்கு நம்ம மாவு பார்த்திங்கன்னா மிக்சியில் அரைச்சி எடுக்க போகிறோம். பாருங்கள், வடை எவ்வளோ கிறிஸ்பியாக நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி ரொம்ப எண்ணெயும் குடிக்காது, நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இதில் பார்க்கும்போதே தெரியும் வடை வந்து நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு. நம்ம கிரைண்டரில் மாவு அரைச்சி வடை சுட்டோம்னா எப்படி வருமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த ஆழாக்கால ஒரு ஆழாக்கு உளுந்து, இதோட அளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100 கிராம் வரும். ஒரு ஆழாக்கு உளுந்து எடுத்துகிட்டு நல்லா ஒரு 2-3 தடவை தண்ணி விட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். ஊறின பிறகு ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம நல்லா கழுவிட்டு தண்ணி விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. அது 1 மணி நேரம் ஊறினா போதும். இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா அதே கப் ஆழாக்கால கால் கப் ஆழாக்கு அளவுக்கு பச்சரிசி. இப்போ ஒரு பங்கு உளுந்து எடுக்கிறோன்னா அதில் கால் பங்கு அளவுக்கு பச்சரிசி எடுத்துகிட்டு நல்லா கழுவி அதையும் தண்ணி விட்டு ஊற வச்சுடுங்க. இது ரெண்டும் 1 மணி நேரம் ஊறினா போதும். ரொம்ப நாழி வடைக்கு எப்பயுமே உளுந்து பார்த்திங்கன்னா அதிக நேரம் ஊறக்கூடாது. ரொம்ப நாழி ஊறினா தான் எண்ணெய் உறிஞ்சும். கரெக்டாக 1 மணி நேரம் அல்லது 1.25 மணி நேரம் ஊற வச்சா போதும். இப்போ நல்லா ஊறி இருக்கிற உளுந்தை அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அந்த தண்ணி விட்டு தான் நம்ம அரைக்க போகிறோம். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் உளுந்தை வச்சுட்டு நம்ம எடுத்து அரைக்கும் போது நம்ம மிக்சியில் அரைச்சாலுமே மாவு சூடாகாது, நமக்கு வடையும் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக வரும். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துட்டு அதே மாதிரி உளுந்தையும் தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு வெறும் உளுந்தை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நல்லா கொஞ்சம் ஹைட்டான மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்காம விப்பிங்கில் இது கொஞ்சம் கரகரன்னு வர்ற வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரவை பதத்துக்கு உடஞ்சிருக்கு. இப்போ இது கூட நம்ம வடிகட்டி வச்சோம் இல்லைங்களா, அந்த ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த உளுந்து ஊறின தண்ணி, அதுலேருந்து ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்குங்க. அந்த தண்ணியை மொத்தமாக சேர்க்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் மிக்சி ஜாரில் அடிக்கும்போது விப்பிங்கில் அடிச்சிங்கனாலே போதும், மாவு நல்லா இந்த மாதிரி பூத்து வரும். இது நல்லா வந்து ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்குங்க. அரைச்சி எடுத்துட்டு இப்போ இந்த மாவை வந்து நல்லா கொஞ்சம் அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவில் இருக்குது. கொஞ்சம் நமக்கு சாண்டல் கலரில் இருக்குது இல்லைங்களா. இதுவே வந்து நம்ம நல்ல கையால் குடப்ப குடப்ப மாவு நல்லா பூத்து வரும். நமக்கு கலரும் பார்த்திங்கன்னா மாவோட கலரும் நல்லா வெள்ளையாக வரும் பாருங்கள். இதை நீங்கள் கையால் இந்த மாதிரி அடிக்கிறதுனால அடிக்கலாம், அல்லது விஸ்கு வச்சு அடிக்கலாம். விஸ்கு வச்சு அடிக்கும்போது உங்களுக்கு ஒன்றுமே கொஞ்சம் சீக்கிரம் அது ரெடி ஆகிடும். இப்போ இது பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கையால் குடப்பி கொடுத்தங்க.
கையால் நல்லா நம்ம குடப்ப குடப்ப மாவு நல்லா ஃப்ளஃபியாகும். நமக்கு மாவோட கலரும் மாறும். மாவு நல்லா ஃப்ளஃபியாக அதை பாருங்கள். இப்போ நம்ம சேர்த்த அளவை விட எந்த அளவுக்கு அதிகமாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம நல்லா அந்த அளவுக்கு குழப்பி கொடுக்கணும். இப்போ மாவு நம்ம தொட்டோம்னா மாவு அப்படியே ஃப்ளஃபியாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு வெங்காயத்தை மட்டும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் குறைக்க கூட செய்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் தூள் உப்பு சரியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துகிட்டு நான் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து துருவிட்டு சேர்க்கறதுனால சேர்க்கலாம், ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து கடிப்படாமல் இருக்கும். அதே மாதிரி பச்சை மிளகாய் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, குழந்தைங்க வாயில் கடிப்படாமல் இருக்கும். இப்போ இந்த மாவை நல்லா கலந்துட்டு உங்களுக்கு கையால் போடுறதுக்கு நல்லா ப்ராக்டிஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி மாவு எடுத்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு மாவு எடுத்து நடுவில் விரலால் ஒரு ஓட்டை போட்டு நீங்கள் எண்ணெயில் போடலாம். இப்போ பிகினர்ஸ்லாம் நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் செய்கிறேன் அப்படின்றவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டம்ளர் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பால் பாக்கெட் கவரோ அல்லது இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் எது வேணால் போட்டுட்டு நல்லா டைட்டாக லப்பர் பேண்டு போட்டுடுங்க. இப்போ நல்லா டைட்டாக ஆனதுக்கப்புறம் இந்த ஷீட்டுக்கு மேலே கொஞ்சமாக தண்ணி தொட்டு தடவிட்டு அதேமாரி நம்ம மாவு எடுத்தோம் இல்லைங்களா, மாவு எடுத்து வச்சு ஒரு சின்ன ஓட்டை போட்டுக்கலாம். விரல் வச்சு அப்பயும் விரலை வந்து தண்ணியில் தொட்டுக்கிட்டு நீங்கள் ஓட்டை போடும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம சூடான எண்ணெயில் லைட்டாக சாய்ச்சாலே போதும், அந்த மாவு அதுலேருந்து வந்துடுது பாருங்கள். அழகாக நமக்கு வடை மேக்கரில் போட்டால் எப்படி வருமோ அதேமாதிரி நல்லா அழகாக ஷேப்பாக வரும். ரொம்ப சிம்பிளாக கையில் எண்ணெய் பட்டுடும் அப்படின்ற பயம் இல்லாமல் ஈஸியாக செய்திடலாம். பிகினர்ஸுக்கெலாம் இந்த ஐடியா பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வடை பாருங்கள், நீங்கள் போடும்போதே நல்லா அந்த புசு புசுன்னு உப்பி வருது பாருங்கள். நம்ம கிரைண்டரில் மாவு அரைச்சி போடும்போது எப்படி வடை வருமோ அதே மாதிரியே இருக்கும். இந்த வடையும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்ல ஒரு பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். நான் திரும்பவும் ஒரு முறை போட்டு காமிக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து கையால் சுடவே இல்லைங்க, எல்லாமே அந்த டம்ளரில் கவர் போட்டு டைட் பண்ணோம் இல்லைங்களா, அதில் தான் சுட்டு எடுத்தேன். ரொம்ப ஈஸியாக இருந்தது. இப்படி பண்ணும்போது நமக்கு கையில் வந்து எண்ணெய் படுறோன்ற பயமே இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக எல்லாருமே பிகினர்ஸ் கூட உளுந்து வடை செய்திடலாம். நான் இன்றைக்கி ஒரு சின்ன கடாயில் மாவிட்டு செய்ததுனால 3 4ன்னு போட்டு எடுத்தேன். நீங்கள் கொஞ்சம் அகலமான கடாயில் எண்ணெய் விட்டு நீங்கள் சுடும்போது நீங்கள் ஒரே இட்லேயே ஒரு 6-7 வடை கூட சுட்டு எடுக்கலாம். ஒரு வடை கூட நமக்கு எண்ணெய் உறிஞ்சலை, சப்பையாகலை, ரொம்ப புசு புசுன்னு நம்மளோட உளுந்து வடை ரொம்ப சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த பொங்கலுக்கு நீங்களும் உளுந்து வடையை ரொம்ப சிம்பிளான மெத்தடில் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.